கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இயேசு இறந்தார் பார்த்தீங்களா, உயிரை விட்டார். அவரே தான் உயிரை விட்டார். தலையை சாய்த்து தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். அந்த நாள் ஒரு ஓய்வு நாளுக்கு முன்னாடி உள்ள நாள், ஆயத்த நாள். ஓய்வு நாளைக்கு ஒரு ஆயத்த நாள். அதனால அந்த ஓய்வு நாளில் உடல்கள் இருக்கக்கூடாது சிலுவையில் அப்படின்னு யூதர்கள் பிலாத்துக்கிட்ட போய் மூணு பேரை சிலுவையில் அறைஞ்சாங்கல்ல, அவங்களுடைய கால்களை உடைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க. உடனே பிலாத்து சரி உடச்சிக்கோங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டான். உடனே இவங்க ரெண்டு குற்றவாளிகளுடைய கால்களை உடைச்சிட்டாங்க. இயேசுக்கிட்ட வந்திருக்கும் போது இயேசு தலையை சாய்த்து அவர் உயிரை விட்டிருந்தார்ல, அதை பார்த்துட்டாங்க. இறந்துட்டாரு, நம்ம வரதுக்குள்ளேயே அவர் இறந்துட்டாரே. ஒரு போர்ச்சேவகன் என்ன பண்ணார்னா, அவனுக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஈட்டியில் அவன் விழாவில் குத்தி பார்த்தான், ரத்தமும் தண்ணீரும் வந்துச்சு. உடனே அவன் என்ன சொன்னான்னா, நிஜமாவே இவர் தேவனுடைய குமாரன் தான் அப்படின்னு அதிசயப்பட்டு போனான். இயேசுவுக்கு அந்த டைம் அரிமத்தியா ஊரில் உள்ள ஒரு இயேசுவுக்கு ஒரு சீடன் இருந்தான். ஆனால் வெளியில் சொல்லலைங்க, அவன் தான் சீடன் என்று வெளியில் சொல்ல. இயேசு இறந்துட்டாரு, அப்போ உடம்ப யாராவது போய் வாங்க போகணும். அந்த மரியாள் குடும்பத்துலேயும் யாரும் தைரியசாலிங்க கிடையாது. இயேசுடைய தம்பிங்க யாராவது போய் வாங்கணும்ல, அண்ணன் இறந்துட்டாரு, நம்ம உடம்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். எல்லா தம்பிங்களும் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரில. அடுத்தது நம்மளை தேடி தான் வருவாங்க, நம்மளை தான் சிலுவையில் அறைவாங்க. தம்பிங்களும் தங்கச்சிங்களும் எங்கே போய் ஒளிஞ்சாங்கன்னு தெரில. மரியாளும் போய் கேட்டு வாங்கலை. சீடர்கள், வெளிப்புறமான சீடர்கள் போய் கேட்டு வாங்கலை இயேசுடைய உடம்ப. அந்தரங்க சீடன், அரிமத்தியா ஊரை சேர்ந்தவன், ஒரு நாளும் இயேசுடைய நான் சீடன் சொல்லலை. பயந்தான், யூதருக்கு பயந்தான், இவங்க ஜபாலயத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு பயந்தான். அவனுக்கு அன்னைக்கு மனசே கேட்கல. இயேசு இறந்துட்டாரு, அவருடைய உடம்ப அடக்கம் பண்ணணும்னு நேராக பிலாத்துக்கிட்டே போயிட்டான். எனக்கு இயேசுடைய உடம்பு கொடுத்துருங்க அப்படின்னோடனே அவன் பிலாத்து சொன்னால், ஓகே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, அடக்கம் பண்ணுங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா இயேசுவை தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பிலாத்துக்கு இயேசுவை ரொம்ப பிடிக்கும்ல, அவன் பர்மிஷன் கொடுத்துட்டான். உடனே யோசேப்பு நேராக போய் இயேசுடைய உடம்பை எடுத்துக்கிட்டு வரான். பணக்காரங்க, அரிமத்தியா ஊரை சேர்ந்த அந்த அந்தரங்க சீடன், அவன் பிரச்சனைகள், இயேசுவுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அவன் அந்தரங்கத்தில் இல்லை, வெளில வந்துட்டான். வெளில வந்து இயேசுவுக்காக அவன் நின்னான். வெளியில் நின்னவங்களாம் உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
யோசேப்பு நான் தான் இயேசுடைய சீடன் என்று ஒரே ஒருத்தன் இயேசுடைய உடம்பை தூக்கிட்டு வரான். எப்படி இருக்குல்ல? நல்லா உயிரோடு இருக்கும்போது இயேசு உயிரோடு இருக்கும்போது 12 பேர் அவர் பின்னாடி சுற்றி சாப்பிட்டுட்டு அலைஞ்சாங்க. ஆனால் இயேசுடைய உயிர் இல்லாத போது ஒரே ஒருத்தர் அவரோடு கூட உட்காந்து யோசேப்பு ஒரு நாள் சாப்பிட்டதில்லை, இயேசுக்கிட்ட வந்து எதுவுமே நன்மைகளை வாங்கிக்கல. அப்பேற்பட்ட அந்தரங்க சீடன் தான் இயேசுடைய உடம்பை தூக்கிட்டு அவன் போய் தன்னுடைய சொந்த கல்லறையில் அடக்கம் பண்ணுறான். அவனுடைய கூட இன்னொருத்தர் போகிறாரு. அவர் வந்து நிக்கோதேமு. நிக்கோதேமு வந்து யாருன்னா ஒரே ஒரு இயேசுடைய நைட் மீட்டிங் ஒரு தடவை அட்டன் பண்ணியிருக்காராம். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த யூதர்கள் வந்து சுகந்த வர்க்கங்கள் போடுவாங்க, பாடி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சுகந்த வர்க்கங்களை போடுவாங்க. வெள்ளை போலமும் கரிய போலத்தையும் எடுத்துகிட்டு வந்தார். 100 ராத்தல் கொண்டு வந்தார். அவ்வளோ வெயிட்டு சுகந்த வர்க்கங்கள் எடுத்துகிட்டு வந்தார். யூதர்களுடைய பாரம்பரியம் அப்படிதான் அடக்கம் பண்ணுறதுக்கு. அந்த சீலைகளை எடுத்து அதுக்குள்ளே சுகந்த வர்க்கங்கள் போட்டு கட்டுவாங்க. ஏசு உடம்புலலாம் எக்கச்சக்கம் காயம் இல்லை, தொடச்சி சுத்தமாக தொடச்சி சீலையிலால் கட்டுறாங்க. 2 பேர் அடக்கம் பண்ணும்போது 2 பேர் இருந்தாங்க. சிலுவையில் அறையப்பட்ட இடத்துலையே ஒரு தோட்டம் இருந்துச்சு. அதில் ஒரு புதிய கல்லறை இருந்துச்சு. அதில் வச்சுட்டாங்க இயேசுவை. ஏன்னா அவங்களுடைய சொந்த குடும்பத்துக்கு, அதாவது யூதர்கள் வந்து அவங்க குடும்பத்தோடைய கல்லறையில் தான் வைப்பாங்க. அது வந்து ஆயத்த நாள், அடுத்த நாள் ஓய்வு நாள், தூக்கிட்டு போக முடியாது அவ்வளோ தூரம் அவங்க சொந்த சொந்த ஊருக்கு. அதனால் இயேசுவை புதிய கல்லறையில் வச்சிடுறாங்க. புதிய கல்லறையில் வச்சுட்டு கல்லை வச்சு மூடிட்டு போயிடுறாங்க. நம்ம அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.